மறைந்த தே.மு.தி.க தலைவர் விஜயகாந்த் அஞ்சலி செலுத்திய கோவை பாஜகவினர். கோவை சித்தாபுதூர் வி.கே.கே மேனன் சாலையில் உள்ள பாஜக மாவட்ட அலுவலகத்தில் தே.மு.தி.க தலைவரும் நடிகருமான விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி பாஜக மாவட்ட தலைவர் J.ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் பேராசிரியர் கனக சபாபதி, மாநில பொருளாளர் SR. Sekar கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். தே.மு.தி.க தலைவர் விஜயகாந்த் பற்றி பாஜக மாவட்ட தலைவர் பேசும்போது, உண்மை வாழ்வில் நடிக்க தெரியாத ஒரு நல்ல மனிதர், சமூக அவலங்களை திரைப்படத்திலும் நிஜ வாழ்விலும் தட்டி கேட்ட துணிச்சல் மிக்க நபர், பசி என்று தன்னை அணுகி வரும் யாரும் இருந்துவிடக் கூடாது என்று எந்த நேரத்திலும் வந்தவருக்கு உணவிட்டு மகிழ்ந்தவர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாத அவருக்கு தே.மு.தி.க தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு பாஜக சார்பில் அஞ்சலி செலுத்துகிறோம். அவரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம் என்று பேசினார். இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என்று ஒரு துயரமான சோகமான வருத்தத்துக்குரிய நாள். தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு 5 ஆண்டு காலம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து 100 திரைப்படங்களுக்கு மேல் நடித்து திரைப்பட கலைஞனாக அரசியல்வாதியாக தமிழ்நாட்டு மக்களின் இதயங்களிலே நிறைந்திருந்த திரு விஜயகாந்த் அவர்கள் காலமானார் என்கின்ற செய்தி மிகுந்த வருத்தத்துக்குரியது. கேப்டன் என்று அவருடைய ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட அவர் சில காலம் உடல் நலம் குன்றியிருந்து இன்றைக்கு காலை மறைந்திருக்கிறார் என்கின்ற செய்தி எல்லோருடைய இதயத்திலும் ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவரது குடும்பத்தாருக்கும் அவரது கட்சியை தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆன்மா சாந்தியடைய நற்கதியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். தமிழ்நாட்டு அரசியலில் பல புதுமைகளை செய்தவர். திராவிட கழகங்கள் தான் தமிழ்நாட்டிலே ஏதோ ஒரு தலைமை பதவியிலே ஆண்டு கொண்டிருக்கும் என்கின்ற சரித்திரத்தை மாற்றி காங்கிரசுக்கு பின்னாலே ஒரு புதிய சரித்திரத்தை உருவாக்கிய பெருமை கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சாரும். 2 கட்சிகளையும் கூட்டணிக்கு கொண்டு வர தயாராகி இவர் பின்னாலே செல்லக்கூடிய அளவிலே தமிழகத்தின் அரசியலுக்கு ஒரு புதிய வடிவம் கொடுத்தவர் மறைந்த விஜயகாந்த் அவர்கள். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் பாரதிய ஜனதா கட்சி எப்படி முன்னணிப்படுத்தி எடுத்துச் செல்கிறதோ அதே அளவிலே பாரதிய ஜனதா கட்சியிலே பயின்று வளராத ஒரு மனிதர் மறைந்த விஜயகாந்த் அவர்கள் தேசியத்தையும் தெய்வத்தையும் தெய்வீகத்தையும் எடுத்துச் செல்கின்றார் என்கின்ற செய்தி எங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக, சப்போர்ட்டாக இருந்தது. ஆகவேதான் அவரோடு 2 முறை நாங்கள் கூட்டணியில் இருந்தோம், இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றி மோடி அவர்களை இரண்டாவது முறை பிரதமராக்கிய பெருமை அதிலே அவர்களுக்கும் ஒரு பங்கு உண்டு, கேப்டன் அவர்களுக்கும். தமிழ்நாட்டு அரசியலிலே கேப்டன் அவர்களுடைய மறைவு ஒரு பெரிய வெற்றிடமாகும். அதை நிரப்புவதற்கு அதே அளவிலே இன்னொரு நடிகராலே முடியாது. என்றாலும் கூட கேப்டனுடைய எண்ணங்களை சிறப்பாக செயல்படுத்தி வழிநடத்தி சென்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு இதயபூர்வ அஞ்சலியை செலுத்துகிறது.